வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா யாருக்கும் ஸ்பெஷல் டே அப்படின்னு தான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆமா வியூவர்ஸ், நீங்க சரியா தான் நினைச்சிருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். தருமபுரியில இருந்து வளர்மதி சிஸ்டர், அவங்க தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. வாழ்த்து சொல்லிடலாமா ராமகிருஷ்ணா?
சரி கையில, நீ முதல்ல சொல்லு.
சரி ராமகிருஷ்ணா. வளர்மதி சிஸ்டர், ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையும் ஆனந்தத்தையும் தந்திட இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Valarmathi sister.
Baby cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் வளர்மதி சிஸ்டர். இந்த பர்த்டே நீங்க நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு மாதிரி நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்க நாங்க வாழ்த்துறோம். அப்புறம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், வளர்மதி சிஸ்டருக்கு இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம விஷ் பண்ணுங்க, உங்களை பிளஸ் பண்ணுங்க. நம்ம எல்லாரோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வேணும். அப்புறம் என்ன ராமகிருஷ்ணா, நம்ம கிளம்பலாமா?
கொஞ்சம் இரு கையில, எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிட்டு கிளம்புவோம்.
ஆ சொல்லு சொல்லு.
வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பரபரப்பாகவும் இருக்கும். இன்னைக்கு மாதிரியே இனி வரும் எபிசோட்ஸும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் இருக்கும். சோ எல்லாரும் தொடர்ந்து பாருங்க. இதே போல எங்களுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல வளர்மதி சிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லுங்க. அப்புறம் புதுசா பாக்குற வியூவர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
தம்பியை பாத்தியா சிவா?
அதெல்லாம் அவன் பார்க்க விடலாமா?
நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன்.
அவன் விட மாட்டேங்கிறாமா யாரையும்.
நான் போனா விடுவான்.
சரிம்மா.
ஏதாவது போன் வந்துச்சா சிவா ராஜா கிட்ட இருந்து? திவ்யா கிடைச்சிட்டான்னு?
இல்லப்பா, அவங்க ஃபோன் பண்ணல.
நீ ரம்யா கொண்டு போய் விட போனல, அப்ப ஏதாவது சொன்னாவளா?
இல்லப்பா, நான் ரம்யாவை கொண்டு போய் விட போகும்போது ஆம்பளைங்க யாரும் வீட்டுல இல்ல. எல்லாரும் திவ்யாவை தேட போயிட்டாங்க. அத்தை வீட்டுல இருந்தாங்க.
என்னடா சொன்னாங்க?
ரம்யாவை கட்டி பிடிச்சு அழுதாங்க. அவங்களால வேற என்னப்பா செய்ய முடியும்?
சரி சிவா, நாங்க போய் வினோத்தை பாக்குறோம்.
சரிப்பா.
என்னங்க இவன் தூங்கிட்டு இருக்கான்?
அதெல்லாம் நான் ஒண்ணும் தூங்கல,
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன விஷயம்?
என் புள்ளைய பார்க்கணும்.
யார் உங்க புள்ள? இன்ஸ்பெக்டர்.
ஆ தெரியுது தெரியுது. உங்க புள்ள இப்ப கஸ்டடியில இருக்கான். யாரையும் என்னால பார்க்க அனுமதிக்க முடியாது.
நான் என் புள்ளைய பார்க்கணும். ஒரு தடவை மட்டும் பார்க்க அனுமதி கொடுங்க.
நீங்க என்ன அழுதாலும் என்னால அனுமதிக்க முடியாது.
அப்ப என் புள்ளைய கொன்னே போட்டியலா?
என்னம்மா சொல்றிய? கொல்றதுக்குள்ள எனக்கு அனுமதி கொடுக்கல. அந்த அளவுக்குலாம் நான் பண்ண மாட்டேன். உங்க புள்ள உயிரோட தான் இருக்கான். அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். என்ன வெளியே வர மாட்டான். வர முடியாத அளவுக்கு கேஸ் ஸ்ட்ராங்கா போட்டிருக்கேன். அவனை வெளியே வரவும் விட மாட்டேன்.
எங்க கிட்ட இப்படி பேசுறீங்கன்னா எங்க புள்ளைய அப்ப என்ன பாடுபடுத்தி வச்சிருப்பீங்க? அவனை நேத்து நீங்க ரொம்ப அடிச்சிட்டீங்க. அவன் உயிருக்கு ஏதாவதுன்னா மேல இடத்துல பதில் சொல்ல வேண்டியிருக்கும் உங்களுக்கு.
அதை நான் பாத்துக்கிட்டேன். நீங்களும் அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம்.
இப்போ ரெண்டு பேரும் வெளியே போங்க.
என் புள்ளைய பார்த்துட்டு மட்டும் போயிருந்தானே.
அதெல்லாம் முடியாதுமா, அவனை பார்க்க அனுமதிக்க முடியாது. நீங்க வெளியே போலாம். வா வேதனைக்கு போலாம்.
என் புள்ளைய பார்க்காம எப்படிங்க நான் வருவேன்?
இன்ஸ்பெக்டர் சார் தான் விட மாட்டேங்காரு, பிறகு என்ன பண்ண? நம்ம வேற விதமா மூவ் பண்ணலாம்.
ம் போய் பண்ணுங்க. எதுனாலும் வெளியே போய் பேசுங்க. இங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ராஜா சார்பா நேத்து கம்ப்ளைண்ட் எழுதுறீங்க தானே?
ஆமா.
அப்ப பொண்ணு தேட போல.
யார் பொண்ணு?
அப்ப என்ன கம்ப்ளைண்ட் எழுதுறீங்க?
ஓ, அந்த மளிகை கடைக்காரன் பொண்ணா?
அவளெல்லாம் தேடியும் பிரயோஜனம் இருக்காது. ஏன் அப்படி சொல்றீங்க? அவ எங்க உயிரோட இருப்பா? என்ன இன்ஸ்பெக்டர் பேசுறீங்க? அட உண்மைதான் சொல்லுதேன். உங்க பையன் அவளை கொண்டு போட்டுட்டு தானே சந்தேகம் வரக்கூடாதுன்னு எல்லாரும் கூடயும் நின்னு தேடிக்கிட்டு இருந்தான். அதான் நான் புடிச்சு போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். வாயை திறக்க மாட்டேங்கிறானே. அவன் சொன்னா தானே தெரியும் எங்க இருக்கான்னு. பிறகு நான் தனியா வெளியே போய் தேடி என்னத்துக்கு? நான் அவ்வளவு அடிக்கேன், அம்மாடி அத்தாடின்னு கூட சொல்ல மாட்டேங்க. என்னம்மா புள்ள வளர்த்த நீ? அவ்வளவு திமிரா இருக்கான். பொண்ணு எங்க கொண்டு போச்சுன்னு கூட சொல்ல மாட்டேங்க. அவன் மட்டும் தான் பண்ணானா இல்ல குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணீங்களா? என்ன சார் பேசுறீங்க? நீங்க என்ன பேசுறாலும் நாங்க கேட்டுட்டு இருப்போம்னு நினைச்சீங்களோ? கேட்டுட்டு தான் இருக்கணும். நான் இருக்கிற இடத்துல இருந்து பேசுறேன். என் பக்கமும் நியாயம் இருக்கு தானே? உங்க புள்ளையும் உண்மையை சொல்லணும் தானே? அவன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? இந்தாமா, ஏன் சொல்ல மாட்டேங்கிறான் அவன்? என்ன புள்ளைய வளர்த்த நீ? ரவுடி மாதிரி வீடு பூந்து ஆள் இல்லாத நேரமா பார்த்து பொண்ணு அடிச்சிருக்கான். ஒரு பொண்ணை காணாம பண்ணிட்டான். ஒரு பொண்ணை நாடு கடத்திருக்கான். என்ன புள்ள அவன்? அவ்வளவு பெரிய ரவுடியா அவன்? என்ன சார் பேசுறீங்க? வார்த்தையை அளந்து பேசுங்க. உங்களை நான் இங்க இருந்து போச்சணும்லா? ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புங்க. வா வேதனைக்கு போலாம்.
சரிங்க.
வந்துட்டா ஒப்பாரி வச்சுக்கிட்டு. பிள்ளை வளர்த்துருக்க லட்சணத்தை பாரு. அடுத்தவங்க கூடிய கெடுக்கணும்னே பிள்ளைய வளர்த்துருக்காளுவ.
வினோத்தை பாத்தீங்களா?
இல்லடா, உன் தம்பி அவன் பார்க்கவே விடல. போன நேரத்துல இருந்து ஏடகுடமா பேசிக்கிட்டே இருக்கான். வினோத்தை பார்க்க அனுமதிக்க மாட்டேன், வெளியே போங்கன்னு சொல்லிட்டான்.
நான் தான் சொன்னேனேமா, அவன் யாரையுமே பார்க்க விட மாட்டேங்கிறான்.
என் பிள்ளைய எப்படிலாம் அடிச்சு சித்திரவதை பண்ணி வச்சிருக்கானோ தெரியலையே. ஐயோ வினோத், ஏன்டா நீ இப்படி பண்ற? இப்ப என்னங்க பண்றது?
அங்கிள்.
சொல்லு கார்த்திக்.
அப்பா ஃபோன் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
வக்கீல் ஆபீஸ்க்கு வர சொன்னாங்க.
சரி கார்த்திக், நாங்க போறோம்.
சரி அங்கிள்.
வா வேதநாயகி,
எப்படியாவது சீக்கிரமா உன்னை வெளியே எடுக்கணுங்க.
அதான் போவோம்.
என்ன சார் எங்களை கூப்பிட்டீங்களா?
ஆமா, நான் தான் கூப்பிட்டேன். கேஸ் விசாரிக்கணும்ல, அது உன்கிட்ட இருந்தா ஆரம்பிக்க முடியும். ஏன்னா உன் தம்பி வாயை திறக்க மாட்டேங்கானே, அதனால நீ தான் சொல்லி ஆகணும். நான் அவ்வளவு அடிக்கேன், அம்மா யாத்தாடின்னு கத்த மாட்டேங்க. அவ்வளவு திமிருடா அவனுக்கு. நான் கேட்ட கேள்வி கூட பதில் சொல்ல மாட்டேங்க. ஏன் வழியில அழ கூட மாட்டேங்க. அவ்வளவு திமிருனே. என்ன பாத்துக்கிட்டு இருக்க? பதில் சொல்லு. உன் தம்பி கிட்ட கேட்ட கேள்வியை தான் நான் உன்கிட்டயும் கேட்க போறேன்.
என்ன சார் கேட்க போறீங்க?
அவன் பதில் சொல்லலாம், நீ சொல்லு.
அதான் என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்னு உனக்கு தெரியாதா? உன் தம்பியை எதுக்காக பிடிச்சி வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது சார்.
உன் தம்பி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம பிடிவாதமா கிடக்கான். நீ என்னன்னா எகத்தலமா பதில் சொல்ற. நேரடியா கேக்குறேன், அந்த பொண்ணு என்ன செஞ்சீங்க?
எந்த பொண்ணு?
ஆமாண்ணே, ரெண்டு பொண்ணு இருக்குன்னு அதை மறந்துட்டேன். இவன் போய் அடிச்சானே, அவளை பத்தி நான் கேட்கல. அந்த மளிகை கடைக்காரன் அவளை பத்தி தான் கேட்கேன். குடும்பத்தோட சேர்ந்து என்ன செஞ்சியே?
என்ன சார் தப்பா பேசுறீங்க?
பிறகு எப்படி பேசணும்? உன் அம்மைக்கு அவளை பிடிக்காது. உன் தம்பி அவளை என்ன செஞ்சானே தெரியல. ஏன் உன் தம்பி செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு நீங்க குடும்பத்தோட சேர்ந்து அந்த பொண்ணை குழி தோண்டி புதைச்சிருக்க கூடாது?
என்ன சார் பேசுறீங்க? அவ எங்க வீட்டு மகாலட்சுமி.
அதுக்கு என்ன, வீட்டுக்கு வர போற மருமகளை மகாலட்சுமி தான் சொல்லுவாவ. வரதுக்கு முன்னாடி எல்லாரும் மகாலட்சுமி தான் சொல்லுவாவ. வந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் அடிச்சுட்டும் போவ. என்ன எங்களுக்குலாம் இது தெரியாதா? இல்ல இந்த மாதிரி கேஸ் தான் நாங்க பார்த்தது இல்லையா?
தப்பா பேசாதீங்க சார், நாங்க அப்படி இல்ல.
பிறகு எப்படி காலையில இருந்து எதுக்கு தேடுதிய? அவ காலேஜுக்கு போற பொண்ணுல?
ஆமா சார், காலேஜுக்கு போற பொண்ணு தான். என் தம்பி தான் எப்பவும் கொண்டு போய் விடுவான். ஆனா நேத்து அவ வரல.
ஏன் வரல?
அதான் சார் கால் பண்ணி கேட்டிருக்கான். அவ போனை வீட்லயே வச்சுட்டு போயிருந்திருக்கா. அவங்க அம்மா தான் எடுத்து பேசியிருக்காங்க. அவ நேரத்தோட ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு போயிருக்கான்னு சொன்னாங்களாம்.
சரி, அதான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு போயிட்டாலே பிறகு ஏன் வந்து தேடணும்? கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருப்பான்னு போயிருக்க வேண்டியதுதானே?
எந்த காலேஜ்லயுமே காலையில ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு.
ஓ, எனக்கு தெரியாதுன்னு. சரி சரி, நீ சொல்லு.
அந்த டவுட்ல தான் என் தம்பியும் காலேஜில் போய் விசாரிச்சிருக்கான். விசாரிச்சதுல அங்க ஸ்பெஷல் கிளாஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
காலேஜ்ல இருக்கலாம்.
காலேஜ்லயும் விசாரிச்சிட்டான், அங்க அவ வரலன்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு விசாரிக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார். திவ்யாவுக்கு அங்கலன்னு எனக்கு கால் பண்ணி சொன்னதும் நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் உடனே மாமா கிட்ட போய் சொன்னோம். மாமாவும் எங்க கூட சேர்ந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் திவ்யா கோயில்ல இருக்கா அப்படின்னு எங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு.
யார்கிட்ட இருந்து?
நான் தான் சார் கால் பண்ணேன்.
ஓ, நீயா? நீ பின்னாடி போ, நீ முன்னாடி வா. நீ எதுக்காக கோயிலுக்கு போன?
அம்மா தான் விளக்கேத்திட்டு வர சொன்னாங்க. நான் டெய்லி அந்த டைமுக்கு கோயிலுக்கு போய் விளக்கு போடுவேன். அப்படிதான் நேத்தும் போனேன். அப்போதான் நான் திவ்யாவை பார்த்தேன். அதான் அவன் தனியா நிக்கலன்னு என் ஃப்ரெண்டும் வந்திருப்பானேன்னு கால் பண்ணேன்.
வந்திருந்தானா?
இல்லை சார், அவன் வரலையாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. திவ்யாவை காணும்னு தேடிட்டு இருக்காங்கன்னு. உடனே காலை கட் பண்ணிட்டு திரும்பி பார்க்குறேன், அவளை காணும். பிறகு நான் சுத்தி முத்தி எல்லா இடத்துலையும் பார்த்தேன், அவள் எங்கேயுமே காங்கல சார்.
ஓஹோ, இப்போதானே புரியுது.
என்ன சார் புரியுது?
நீ அந்த பொண்ணை கடத்திட்டு இவனு கூட ஒன்னா சேர்ந்து தேடுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கனே.
என்ன சார் பேசுறீங்க? நான் ஏன் சார் அவளை கடத்த போறேன்?
ஏ, எனக்கு எல்லாம் தெரியும்டா. ராஜா அவளுக்காக பார்த்த மாப்பிள்ளையே நீ தானே?
ஆமா, அதுக்காக?
ஏ, சமாளிக்காதடா, எனக்கு எல்லாம் தெரியும். நீ அவளை எவ்வளவு ஆசைப்பட்ட, உன் வீட்டாட்கள் எவ்வளவு ஆசைப்பட்டுச்சு, அது எல்லாம் எனக்கு தெரியும். உங்க அப்பா வந்து நிக்கானே, எனக்கு என்ன தெரியாத எதுக்கு வந்து நிக்கானே?
என்ன சார் இப்படி பேசுறீங்க? எனக்கு கல்யாணம் ஆயிட்டு சார்.
அதுவும் தெரியும்டா. உன் ஃப்ரெண்டுக்காக இவளை விட்டு கொடுத்துட்டு ஒரு கண்ணு தெரியாதவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. எல்லாமே நடிப்பு தானே அப்போ? எவ்வளவு விவரமா நீ கண்ணு தெரியாதவளை கல்யாணம் பண்ணிருக்க.
என்ன சார் பேசுறீங்க நீங்க? என் ஃப்ரெண்டோட காதல் எனக்கு தங்கச்சி சார்.
தங்கச்சியை தான் ஆசைப்பட்டு கடத்தி வச்சிருக்கியோடா.
என்ன சார் பேசுறீங்க? அப்படி உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா கோயில்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க. நான் தான் கடத்தினா இல்லையான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். உங்க சந்தேகமும் கிளியர் ஆயிரும்.
ஓ, ரொம்ப விவரமா இருக்கியனே நீங்க. பாத்துக்கிறேன். அண்ணா நிக்கானே, அவன் மட்டும் என்ன, அவனும் தானே அவ பேரத்துல விரட்டிட்டு அலைஞ்சான்.
அவ என் மாமன் பொண்ணு சார்.
ஏ தெரியும்டா, அதனால தானே விரட்டிட்டு அலைஞ்ச. இப்போ பெரிய இடத்து பொண்ணை வளைச்சு போட்டுட்டு கெத்த நிக்கானே. நீ எப்படி அவளை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு மட்டும் அந்த ரைஸ் மில்காரன் ஒரு கேஸ் கொடுத்துருந்தாம்னா நீ இன்னைக்கு கம்பி எண்ணிட்டு இருந்திருப்ப. அது முடியாம போச்சு. இப்போ கெத்தா இங்க வந்து நிக்க மாட்டேன். ஒரு பொண்ணை எத்தனை பேர் தாண்டா ஆசைப்படுவீங்க?
தப்பா பேசாதீங்க சார், அவ என் தங்கச்சி.
கல்யாணம் முடிஞ்சிட்டுனா தங்கச்சின்னு இருப்பீங்க, அப்படிதானே? நல்லா இருக்கே உங்க ரூல்ஸ் எல்லாம். சரி, எப்படியோ இருங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. மேற்கொண்டு நான் விசாரிச்சுட்டு வரேன். இவன் சொன்னதெல்லாம் உண்மையானு சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு வரேன்.
அதை செய்யுங்க சார் ஃபர்ஸ்ட்.
நீங்க கூட சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துக்கலாமே, அவ எங்க போனான்னு.
நாங்க கேட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் தந்துருவாங்களா சார்?
இப்போ தான் அந்த காக்கி சட்டையோட மதிப்பு உங்களுக்கு தெரியுதுனே. நாங்களே அவளை கண்டுபிடிச்சுக்கிடுவோம்னு இருந்திருக்கியே. என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்காம காலையில இருந்து தேடி இருக்கியே. கண்டுபிடிச்சிங்களாடா? கிடைச்சாளா? அவ கிடைக்க மாட்டா. இருந்தாலும் கம்ப்ளைண்ட் எழுதியிருக்க பாத்தியா, அதனால போய் விசாரிச்சுட்டு வரேன். இப்போ நீங்க எல்லாரும் வெளியே போங்க.
என் தம்பி ஒரு தடவை பார்த்துட்டு போறோமே சார்.
அதெல்லாம் பார்க்க அனுமதிக்க முடியாது, வெளியே போங்க.
ஒரு தடவை சார் பார்த்துட்டு போயிருந்தோம் சார்.
முடியாது முடியாது, எனக்கு வேலை இருக்கு, வெளியே போங்க.
சரி வாங்கண்ணே போலாம்.
வந்துட்டானுங்க, தம்பியை பார்க்கணும் தொம்பியை பார்க்கணும்னு. அவங்கள வர சொன்னீங்களா? ஆமா சார், வர சொல்லியிருக்கேன், இப்போ வந்துருவாங்க. சரி சார், வாங்க சுப்பிரமணியம் சார். ஆமா குரு சார். மேடமையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? ஆமா சார். உட்காருங்க சார். நீங்களும் உட்காருங்கம்மா.
சரி சார்.
எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன் சார். எல்லா விஷயத்தையும் விவரமா சொன்னாங்க. நீங்க இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் சார் அப்படி சொல்றீங்க? நீங்க எத்தனையோ கேஸ் என்கிட்ட கொண்டு வந்திருக்கீங்க, அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி தந்திருக்கேன். ஆனா இந்த கேஸ்ல என்னால எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா உங்க பையன் அவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டிருக்காங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க? அப்ப என் பையனை காப்பாற்ற முடியாதா? உங்களை நம்பி தானே சார் நாங்க வந்திருக்கோம். நீங்களே எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னா நாங்க என்ன சார் செய்வோம்?
சார் உங்க பையன் ஒன்றும் சாதாரண கேஸ்ல மாட்டல, ரெண்டு பொண்ணுங்களோட கேஸ்ல மாட்டிருக்காங்க. ஒன்னு மர்டர் அட்டெம்ப்ட்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு பொண்ணு காணாம போயிருக்கா. அவ என்ன ஆனானே தெரியல. சோ கஷ்டம் சார், என்னால இந்த கேஸ் எடுக்க முடியாது. என்ன தப்பா எடுத்துக்காதீங்க சார். நான் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் இந்த கேஸ் எடுத்தாலும் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதுக்கு தான் சார் நான் சொல்றேன். வேணும்னா நான் ஒரு ஐடியா சொல்றேன், அதை மாதிரி பண்ணுங்க. மேபி உங்க பையன் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்ன சார் செய்யணும் சொல்லுங்க.
உங்க பையன் ஒரு பொண்ணு அடிச்சிட்டாங்கல்ல, அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வாபஸ் வாங்கினா அந்த கேஸ்ல இருந்து உங்க பையன் வெளியே வந்துருவாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சார் சிக்கல்?
அந்த பொண்ணு வாபஸ் வாங்கினாலும் இந்த பொண்ணு கிடைச்சாதான் அந்த பொண்ணு காணாம போன கேஸ்ல இருந்து வெளியே வர முடியும். அந்த பொண்ணு கிடைச்சிருவாளா?
தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கிடைக்கல.
அந்த பொண்ணு காணாம போய் எத்தனை நாள் ஆச்சு?
நேத்து காலையில இருந்தே காங்கல.
என்ன சார் நேத்து காலையில இருந்தே காங்கலன்னு சொல்றீங்க?
அந்த பொண்ணு கிடைச்சிருவா.
சரி சார், உங்க நம்பிக்கை என்ன வீணாக்க விரும்பல. அந்த அடிச்ச பொண்ணை கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்லுங்க. வாங்குவாங்களா?
அவ வாபஸ் வாங்குவா, நான் சொன்னா அவ கேப்பா.
சரிம்மா, எப்படியாவது வாபஸ் வாங்க வைங்க. அப்பதான் உங்க பையன் அந்த கேஸ்ல இருந்து வெளியே வருவாங்க.
சரி சார்.
அப்புறம் என்னை தப்பா எடுத்துக்காதீங்க சுப்பிரமணியம் சார், என்ன மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி இக்கட்டான நேரத்துல என்னால உதவி செய்ய முடியலன்னு எனக்கு வருத்தமா இருக்கு.
பரவாயில்ல சார், நாங்க பாத்துக்கிறோம்.
சரி சார்.
அப்ப நாங்க கிளம்புறோம் சார்.
சரி சார். ராமகிருஷ்ணா சொல்லு கார்த்திக். அங்க யாருக்காவது ஃபோன் அடிச்சு கேளேன், திவ்யா கிடைச்சிட்டாளேன்னு. திவ்யா கிடைச்சிருந்தா ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நீ ஒரு வார்த்தை கேளேன். சரி கார்த்திக், நான் கேட்டுட்டு வரேன். சரி ராமகிருஷ்ணா. வினோத் என்ன நிலைமையில இருக்கானோ தெரியல. அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு. என்ன சொன்னாங்க ராமகிருஷ்ணா? திவ்யா இன்னும் கிடைக்கலையா? என்ன இன்னும் கிடைக்கலையா? ஆமா கார்த்திக், மாமாக்கு தான் ஃபோன் பண்ணேன். அவங்க தான் சொன்னாங்க திவ்யா இன்னும் கிடைக்கலன்னு.
நாங்க உள்ள வரலாமா? என்ன காலையில எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? விஷயம் அதான். என்ன விஷயம்? இன்னும் என் பொண்ணை பத்தி தான் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கீங்களா? உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியாது பிரகாஷ். என்ன நேத்து நீங்க வீட்டுல இல்ல, அதுக்கு என்ன? ஆமா, நானும் என் ஒய்ஃபும் வெளியே போயிருந்தோம். வேற எதுவும் உங்க பொண்ணு சொல்லலையோ? எங்க பொண்ணு எங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலையே. என்ன சொல்லணும்? என்னாச்சு? அது வந்து பிரகாஷ், உங்க பொண்ணு கூப்பிடுங்களேன். அவளை எதுக்கு நீங்க பார்க்கணும்? உங்க பொண்ணுகிட்ட தான் பேசணும். கொஞ்சம் கூப்பிடுங்களேன் ப்ளீஸ். சரி கூப்பிடுறோம்.
சாந்தினி, சாந்தினி, உன்னை தேடி விருந்தாளிங்க வந்திருக்காங்க, கீழ வா. Hi aunty, hi uncle. என்ன காலையில எங்க வீட்டு பக்கம் ஏதாவது சம்பவம் ஆகி போச்சா?
அதான் உனக்கே எல்லாம் தெரியுமேமா. ஏமா எங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த?
என்ன ரெண்டு பேரும் அப்படி பாக்குறீங்க?
எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இப்போ சொல்றேன்.
ஏன் உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த?
சொல்றேன். அவன் வீடு பூந்து என்னைய அடிப்பான், நான் அதை வாங்கிக்கிட்டு இருக்கணுமோ? நான் என்ன அவன் பொண்டாட்டியா வாங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு?
என்னது அடிச்சானா?
ஆமாப்பா, என்னைய அவன் அடிச்சிட்டான்.
இங்க பாருமா, அவன் உன்னை அடிச்சது தப்புதான். அவன் சார்பா நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். என் பையனை மன்னிச்சிருமா.
சரி மன்னிச்சிட்டேன், இப்ப கிளம்புங்க. இன்னும் ஏதோ எதிர்பார்த்து நின்ன மாதிரியே இருக்கு.
என் பையன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குமா?
ஓ, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணுமா? அது என்னால முடியாது.
ஏமா இப்படி சொல்ற?
அவன் என்னை அடிச்சு கீழே தள்ளிட்டான். நான் அவனை மன்னிச்சது பெரிய விஷயம். இதுல கம்ப்ளைண்ட் வேற வாபஸ் வாங்கணுமா? அதெல்லாம் என்னால செய்ய முடியாது.
இங்க பாரு சாந்தினி, அவன் கட்டிக்க போற பொண்ணை காணும்னு தானே உன்கிட்ட வந்து கேட்டிருக்கான். நீ அதுக்கு அவனை பேசியிருக்க, அதான் அவன் கோவத்துல அடிச்சிட்டான். அவன் அடிச்சதுக்கு சாரியும் நாங்க கேட்டுட்டோம். இதுக்கு மேல என்னமோ உனக்கு வேணும்?
அவன் கட்டிக்க போற பொண்ணு காணும்னா என்கிட்ட எதுக்கு வந்து கேட்கணும்?
உனக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு தான் கேட்டிருப்பான்.
எனக்கு எப்படி அவளை பத்தி தெரியும்?
நீ தானம்மா அவளை ஃபாலோ பண்ணிட்டு அலைஞ்ச.
அதுக்கு அவன் என்கிட்ட வந்து கேட்பானோ? உங்க மகன் தான் அவளை தூக்கி வச்சுட்டு சுத்திட்டு அலைஞ்சான். அவன் எங்க அவளை கொண்டு போட்டுருக்கானோ? என்கிட்ட வந்து கேட்க வந்துட்டான்.
அவன் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாமா.
அப்ப நான் செஞ்சிருப்பேன்னு சொல்ல வரீங்களோ?
அப்படி இல்லம்மா, அவளை காணும்னு தானே கேட்டான். நீ ஒழுங்கா பதில் சொல்லிக்கலாம்ல, தெரியும் தெரியாதுன்னு. நீ ஏடகூடமா பேசினதுன்னு அவன் கோவப்பட்டுட்டான்.
நான் என்ன பேசியிருந்தாலும் அவன் என்னை அடிச்சிருக்க கூடாது.
சரிம்மா, தெரியாம கை நீட்டிட்டான். அவனை மன்னிச்சிருமா.
அதான் நான் சொல்லிட்டேனே, அவனை நான் மன்னிச்சிட்டேன்.
கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குமா.
அது என்னால முடியாது. என்னை அடிச்சதுக்கான தண்டனை அவன் அனுபவிச்சே தீரணும்.
அவன் ஏற்கனவே அவன் கெட்டிக்க போறவ காங்கலன்னு நொந்து போயிருக்கான். மேற்கொண்டு போலீஸ்காரங்க வேற ரொம்ப அடிக்கிறாங்க. அதுக்கு தாம்மா சொல்றேன், கொஞ்சம் இறக்கம் காட்டுமா. கம்ப்ளைண்ட் எப்படியாவது வாபஸ் வாங்குமா. விஜயா, நீயாவது கொஞ்சம் சொல்லு விஜயா.
அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது. என் பொண்ணு முடிவு தான் எங்க முடிவும். கிளம்புங்க.
சாந்தினி.
பிரகாஷ், நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. என் பொண்ணை யாரும் இல்லாத நேரமா பார்த்து வீடு புகுந்து கை நீட்டி அடிப்பான். அதுக்கு நாங்க எடுத்து சொல்லணுமோ? என் பொண்ணு கரெக்டா தான் செஞ்சிருக்கா.
சாந்தினி, கடைசியா ஒரு தடவை கேட்குறேன், கொஞ்சம் மனசிறங்கி கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குமா. அந்த பொண்ணை வேற காங்கல தேடணும்.
சரி, நீங்க இவ்வளவு சொல்றதுனால நான் மனசு இறங்குறேன்.
என்ன சாந்தினி பேசுற?
விடுங்கப்பா, அரியா புள்ள தெரியாம செஞ்சுட்டான், மன்னிச்சிருவோம்.
ரொம்ப நன்றிமா.
நன்றிலாம் சொல்லி என்னை ரொம்ப தூரமாக்காதீங்க. நான் கேஸை வாபஸ் வாங்குறேன்.
சரிம்மா.
முழுசா கேளுங்க. நான் கேஸை வாபஸ் வாங்கினா நீங்க எனக்காக என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா பண்ணணும் சொல்லுமா, நாங்க பண்றோம்.
உங்க பையன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும். என்ன இந்த டீல் ஓகேவா? அவன் என்னைய கல்யாணம் முடிக்க சம்மதிச்சா நான் இப்போவே வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன்.
என்னம்மா இப்படி பேசுற? அவன் சம்மதிக்கிற நிலைமையில இல்லம்மா.
அவனை போலீஸ் அடிச்சு அவனே பேச முடியாம இருக்கான். நீ இந்த நேரத்துல எப்படி கேட்கியம்மா?
நாங்க எப்படிமா இந்த நேரத்துல போய் அவங்க கிட்ட சம்மதம் எல்லாம் கேட்க முடியும்?
அப்போ அவனுக்கு பதிலா நீங்க சம்மதிங்க. நான் சம்மதிக்கிறேமா.
வேதநாயகி,
என் பிள்ளைக்காகங்க நான் சம்மதிக்கிறேமா. உங்க சம்மதம் எனக்கு தேவையில்ல. பிறகு அங்கிளோட சம்மதம் வேணும்.
என்னால சம்மதிக்க முடியாதுமா. என்ன என் பையன் சம்மதிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்.
அப்ப நீங்க கிளம்புங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் வாபஸ் வாங்க முடியாது. என்னங்க நம்ம பிள்ளைக்காக சம்மதம் சொல்லுங்க.
என்னால முடியாது வேதநாயகி.
அதான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, கிளம்புங்க.
சரி வா வேதநாயகி, நம்ம கிளம்பலாம். நம்ம வேற மாதிரி பார்ப்போம்.
சரிங்க.
என்ன சாந்தினி இதெல்லாம்? இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லல. அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்?
இது ஒரு பெரிய மேட்டராவே எனக்கு தோணல, அதனாலதான் சொல்லல.
என்ன அசால்ட்டா பதில் சொல்ற? அவன் அடிச்சதுனால உனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா?
நானே அவனை அடிக்க வைக்கணும்னு தானே சூடா பேசினேன்.
என்ன சாந்தினி சொல்ற?
ஆமாப்பா, நம்ம வீட்டுக்கே வந்து என்னை பொண்ணு பார்த்துட்டு அவன் வேண்டான்னு என் மூஞ்சி முன்னாடியே சொல்லிட்டு போவான். அதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமோ? அதுக்கு தான் நான் இப்படி செஞ்சேன். நான் நினைச்சதை அடையாம விட மாட்டேன். அதுக்கு தான் இந்த பிரச்சனையை எனக்கு சாதகமா நான் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டேன்.
தப்பு பண்ற சாந்தினி, ஒரு பொண்ணை காணும்.
அவன் எவனை இழுத்துட்டு போனாலும் என்கிட்ட வந்து கேட்கறான். அதுக்கு தான் நான் இப்போ சொன்னதுதான் சொன்னேன். அந்த ஆள் தான் கோவப்பட்டு அடிச்சிட்டான்.
கொலை பண்ணலையா உனிய?
என்ன பேசுறீங்க?
ஒரு பொண்ணை காணலன்னு உன்கிட்ட வந்து கேட்டா தெரியும் தெரியாதுன்னு தானே பதில் சொல்லி இருந்திருக்கணும். நீ எதுக்கு அப்படி பேசுன? எவனுக்கா இருந்தாலும் நீ சொன்ன பதில் கேட்டா கோவம் வரத்தான் செய்யும். ஆம்பளைக்கு கோவம் வரத்தான் செய்யும். தப்பு பண்ற சாந்தினி, நீ செய்யறது ஒண்ணும் நல்லதுக்கு இல்ல. ஒழுங்கா கேஸ வாபஸ் வாங்கு.
பார்க்கலாம்.
என்ன பொண்ணுடி வளர்த்திருக்க நீ?
அவ ரொம்ப விரும்பிட்டாங்க அவனை.
அதுக்கு இந்த அளவுக்கு கீழ்த்தனமா இறங்குவாளா?
அவளை எதுவும் சொல்லிடாதீங்க, பிறகு கொச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட போறா. ஒத்த புள்ள, அவ ஆசைப்பட்டது தானங்க நம்ம செய்யணும். நம்மளால செய்ய முடியலையேன்னு அவளே செஞ்சுக்கிட்டுதா. நம்ம எங்க தடை சொல்லணும்?
இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. என்னமோ பண்ணுங்க.
எங்க தான் போனானோ தெரியல. உடனே வந்துரையும் செஞ்சுட்டான். இதுல நம்ம கிட்ட அவன் விசாரிக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். அவன் வேற ஏதாவது அவன் பர்சனல் வேலைக்கு போயிட்டு வந்திருப்பானா இருக்கும். இவனுலாம் அப்படித்தானே ராமகிருஷ்ணா. சாந்தினி வரா இப்போ என்னத்துக்காக வரான்னு தெரியலையே. அவள இதுக்கெல்லாம் காரணமே இவ தானே.
ஹே வைஃபை, என்னடா நீ அங்கதான் இருக்கியா?
ஆமாடி, நான் அவனோட வைஃபை தான்.
வைஃபைன்னு சொல்ற? அவனோட நிச்சயதார்த்தத்துக்கு நீ வரவே இல்லை.
நான் வரலன்னு தானே நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க. நான் இருந்திருந்தோம்னா அவன் கிட்ட உன்னைய நான் நெருங்க விட்டுருப்பானா?
ஏய் வாய மூடுறா.
ஏ சோடாபுட்டி, வினோத் உன்னைய கம்மியா அடிச்சிருக்கான். நான் அவ இடத்துல இருந்திருந்தோம்னா உன்னைய கொலையே பண்ணியிருந்திருப்பேன்.
அடிச்சதுக்கு தான் அவன் அந்த தண்டனை வாங்கிட்டு இருக்கான். இதுல நீ என்னைய கொலை பண்ணிட்டு வெளியே விட்டுருவாங்கன்னு நினைச்சியோப்பா?
அதெல்லாம் அதுக்கப்புறம் டி. ஆனா நீ செத்துருவல்ல. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமே நீ தானடி.
ஆமாமா நானே தான். இப்போ நான் எதுக்கு வந்தேன் நீ நினைச்சே? உன் ஃப்ரெண்டு எப்படி அடிச்சிருக்காங்கன்னு பார்க்க தான் வந்தேன்.
போயிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன்டா.
வாங்க மேடம் வாங்க. என்ன விஷயமா வந்தீங்க?
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு நீங்க நல்ல வேலை செய்றீங்க போல.
இவன் மேல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கிடைச்சிடாதான் நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தேன் மேடம். நல்ல வேளை நீங்க கொடுத்தீங்க.
பகையெல்லாம் தீர்த்துக்கிட்டீங்க தானே?
ஆமா மேடம், ஆனா பத்தாது.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்னால என்ன மேடம் இதுக்கு மேல செய்ய முடியும்? நான் அடிக்கிறதுக்கு அம்மாடி ஆத்தாடி கத்தினாலாவது நான் சந்தோஷப்படலாம். அதையும் அவன் செய்ய மாட்டேங்க மேடம். அதான் மேடம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
அவ்வளவு காதல் அவனுக்கு அவன் மேல, அதனாலதான் எதுவும் பேசாம கிடக்கான். செத்த போனதுக்கு சமமா?
ஆமா மேடம், அப்படித்தான் போல.
அவ கிடைச்சிட்டாளா?
அவளாவது கிடைக்கிறதாவது. நேற்று காலையில காணாம போனவா உடனே என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா கூட நான் அவளை கண்டுபிடிச்சு கொடுத்துருந்துருப்பேன். ஆனா அவ காணாம போய் ஒரு நாள் முழுசா முடிஞ்சு அடுத்த நாளும் ஆயிட்டு இன்ன வரைக்கும் அவ காணும். இனிமே எங்க கிடைக்க? இனிமே நிரந்தரமா இவன் உள்ளதான்.
அப்போ அவ கிடைக்க மாட்டான்னு சொல்றீங்களா?
அவ செத்துருப்பான்னு சொல்றேன்.
சந்தோஷமா இருக்கு, எனக்கு இந்த பதில் தான் தேவைப்பட்டுச்சு.
சரி மேடம், அப்புறம்?
தெரியும் தெரியும், அதெல்லாம் நான் கரெக்டா செஞ்சிருவேன்.
அப்போ சரி மேடம்,
இப்போ நான் அவனை பார்க்கணும்.
தாராளமா போய் பாருங்க மேடம்.
<laughs> சந்தோஷமா இருக்கு. ஆனா இதெல்லாம் பத்தாதே. டேய் காது கேக்குதாடா உனக்கு? நான் சாந்தினி வந்திருக்கேன்டா. செத்துட்டியாடா? டேய் பேசுடா. அவ்வளவு காதலாடா அவ மேல உனக்கு? இவ்வளவு அடிச்சிருக்காங்க, நீ கத்தவே மாட்டேங்கிறேன்னு சொல்றாங்க. அவ தான் செத்து போயிட்டா, நம்மளும் செத்து போயிடணும்னு நினைச்சிட்டியோ? அப்படிலாம் இந்த சாந்தினி விட்டுற மாட்டா. நீ இன்னும் எவ்வளவு அனுபவிக்க வேண்டியிருக்கு, அதுக்குள்ள ஈஸியா செத்துடலாம்னு நினைச்சியோ? விட மாட்டேன்டா. இந்த சாந்தினி ஒரு நாள் அதை செய்ய விட மாட்டா. இப்போ நீ அனுபவிச்சுட்டு இருக்கிய இந்த தண்டனை என்ன, நீ நேத்து வீடு புகுந்து அடிச்சியே, அதுக்காக தான் இந்த தண்டனை. ஆனா என்ன நீ காலேஜ்ல அவாய்ட் பண்ணியே, அதுக்கான தண்டனை நீ இன்னும் அனுபவிக்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ளெல்லாம் உன்னை சாவ விட்டுற மாட்டேன். உனக்கு இந்த அடி காணாது சொல்லிட்டு போறேன். இன்னும் ஸ்பெஷலா கவனிக்க சொல்லி வரட்டா?
என்ன மேடம், எல்லாமே திருப்தியா செஞ்சிருக்கானா?
இந்த அடிலாம் அவனுக்கு காணாது.
இதுக்கு மேல அடிச்சா அவன் செத்துவான் மேடம்.
உயிர் மட்டும் இருந்தா போதும், அந்த மாதிரி அவனை கவனிங்க.
கேஸ் ஆயிரும் மேடம், எனக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
என்ன கேஸ் ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். உங்க ஆத்திரத்தை தீர்த்துக்கோங்க.
சரி மேடம், நீங்க சொன்னபடியே செய்யறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி மேடம், மறக்காம.
நான் எதையும் மறக்கல, எல்லாம் கரெக்டா வந்து சேர்ந்துரும்.
சரி மேடம்.
பார்த்துட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, போலீஸ்காரன் நான் சொன்னதுக்கு நல்லாவே வேலை செஞ்சிருக்கான்.
உன்கிட்ட எல்லாம் துட்டு வாங்கியிருக்கான், நல்லா தான் வேலை செய்வான்.
ஆமாமா, நான் கொடுத்ததுக்கும் அவன் கம்மியாக தான் வேலை செஞ்சிருக்கான். அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சொல்லிட்டு வந்திருக்கேன், உயிரை மட்டும் விட்டுட்டு மத்தது எல்லாத்தையும் செய்ய சொல்லி.
தள்ளி போங்கண்ணே, இந்த இடத்துல நான் அவளை கழுத்து நினைச்சு கொலை பண்ணட்டும்.
வாடா வந்து கொலை பண்ணுடா. கொலை பண்ணுவேன்னு சொன்னலடா, வாடா.
தள்ளுங்கண்ணே. கார்த்திக், பொறுமையா இருடா.
ஏ சிவா, அவனை விடு, அவன் என்னைய கொலை பண்ணட்டும்.
ஏய் ஏய், மரியாதை இல்லாம பேசுன பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.
கேட்டுட்டு அவனே சும்மா தானே நிக்கான். உனக்கு மட்டும் ஏன்டா அவ்வளவு கோவம் வருது? உள்ள ஒருத்தன் அடிபட்டு கிடக்கானே, அவன மாதிரி தானே நீயும் இருப்ப. காலேஜ்ல படிக்கும் போதே என்ன அவன் கிட்டே நெருங்க விடலையாடா நீ. அந்த அளவுக்கு தானே வைஃபை மாதிரி அவனை சுத்தி சுத்தி இருந்தேன். இப்போ அவன் உள்ள இருக்கா, நீ வெளியே இருக்க. என்னாலையும் உள்ள போக முடியலன்னு நினைச்சு தவிச்சிட்டு இருக்கியோ? வந்து என்னை அடிச்சுட்டு உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீயும் அவன் கூட போய் உட்காந்துக்கோ.
அதுக்கு தானடி நீ இவ்வளவு பேசிட்டு இருக்க? எங்களுக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியா? உன் பிளான் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? உனக்கு கதிர் கரெக்டா தான் பேர் வச்சிருக்கான், நூடல்ஸ் மண்டச்சின்னு.
என்ன பேர் வச்சான்?
உனக்கு தெரியுமா? அவன் தான் சொன்ன நீ கடத்தி வச்சிருப்பான்னு.
ஓஹோ, அவன் தான் சொன்னானா? அவனையும் பாத்துக்கிறேன்.
போய் பாருடி, இங்க வந்துட்டா பேசுறதுக்கு. இடத்த காலி பண்ணு, எங்களுக்கு காத்து வரட்டும்.
உன் தம்பிய மாதிரி நீயும் ஓவரா பேசுற, பாத்துக்கிறேன்.
பார் போ, இப்போ கிளம்பு.
ஏன் என்ன தடுத்தீங்க? அவளுக்கு இந்த இடத்துல சமாதி கட்டியிருக்கலாம். அவ நம்ம வாயை கிளறதுக்கு தானே கார்த்திக் அப்படி பேசுறா. அதனாலதான் உன்னை பொறுமையா இருக்க சொன்னேன். ஓவரா பேசுறானே.
இப்படி பேசுனான்னு தான் வினோத்தும் அவளை அடிச்சான். அவனை அடிக்க வைக்கிறதுக்காக தானே அவ சூட பேசவே செஞ்சான். அவன் நினைச்ச மாதிரியே நடத்திட்டா. இன்னும் என்ன பிளான் வச்சிருக்காலோ தெரியல. பாத்துக்கலானே அவளா நம்மளான்னு.
அக்கா, இந்த பெட்ல இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். என் பக்கத்துல நீ படுத்திருப்பியக்கா? எப்பவும் இந்த சைடு அமைதியா உட்காந்துருப்ப. எங்கக்கா போயிட்ட நீ? நான் உன்னை கெட்டி பிடிச்சிட்டு தானே படுப்பேன். ஒரு நாள் முழுசா ஆயிட்டுக்கா. நீ எங்கக்கா போன? உன்னை பார்க்காம நான் ஒரு நாள் இருந்தது இல்லையாக்கா. கயலக்கா சொன்னாங்க நீ பக்கத்துல தான் எங்கேயோ போயிருக்கேன்னு. அப்ப ஏன்க்கா நீ இன்னும் வரல? அடிச்சதுனால இந்த மாமா மேல தானே கோவப்பட்ட. எங்க மேல என்னக்கா உனக்கு கோவம்? ஏன்க்கா எங்களை பார்க்க கூடாதுன்னு நீ நினைச்ச? எங்க கிட்ட இருந்து தூரமா போனோம்னு நீ ஏன்க்கா நினைச்ச? அம்மா அப்பாவை பார்க்க உனக்கு பாவமா இல்லையாக்கா? அம்மா ரொம்ப அழுறாங்கக்கா. அம்மா பார்க்க நீ தானக்கா ரொம்ப பிடிக்கும். அம்மா சொல்லுவாங்களேக்கா உன்னை தவறுந்து பெத்தாங்கன்னு. நீ ஏன்க்கா அவங்கள விட்டுட்டு போனே? அக்கா எங்க போயிருந்தாலும் சீக்கிரமா வந்திருக்கா. என்னால நீ இல்லாம இந்த ரூம்ல இருக்க முடியாதுக்கா. உன்னோட ஞாபகமா இருக்குக்கா. எங்க போயிருந்தாலும் சீக்கிரமா வந்திருக்கா. அந்த மாமாவை நானும் நல்லவங்க நம்பிட்டேனக்கா. அவங்க நல்லவங்க நம்பி உன்னோட போன் நம்பர் கூட அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேனக்கா. தப்பு பண்ணிட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா. அதனாலதான் என் மேல உனக்கு கோவமா? அக்கா நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா. இந்த பெட்ல உன்னோட ஞாபகார்த்தமா இருக்கிறது இந்த தலைவாணி மட்டும்தான். இந்த தலைவாணி கூட ஏதான் நான் பேச முடியும். அக்கா என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. இவ்வளவு நேரம் வரைக்கும் நீ வரல, பயமா இருக்குக்கா.
சரி ராமகிருஷ்ணா, நான் பாக்குறேன். ஏன் காவியா அழுதுகிட்டு இருக்க? அக்கா வந்துருவா.
இன்னும் வரலையேக்கா.
வந்துருவா காவியா, அப்பா இப்ப கூட்டிட்டு வந்துருவாங்க. நீ கொஞ்சம் எந்திரி காவியா.
சொல்லுங்கக்கா.
கபடு திறந்து அக்கா ஏதாவது வச்சிருக்காளான்னு பாரேன்.
என்ன வச்சிருப்பான்னு சொல்ல வரீங்க?
ஏதாவது லெட்டர் ஏதாவது வச்சிருக்காளான்னு பாரேன்.
சரிக்கா, நான் பாக்குறேன்.
அப்ப நான் இங்கெல்லாம் செக் பண்றேன்.
சரிக்கா.
இது என்ன கவரு காவியா?
சொல்லுங்கக்கா.
இது என்ன கவர்? நீ ஏன் வச்சேன்?
எந்த கவர்க்கா?
என்ன இருக்கு பாரு.
இல்லக்கா, இது நான் வைக்கல.
எடு காவியா, அதுல என்ன இருக்குன்னு பாப்போம்.
சரிக்கா.
அதுல என்ன இருக்குன்னு பாரு.
லெட்டர்க்கா.
லெட்டரா?